தனியே தன்னந்தனியே நடக்கிறேன் நடக்கிறேன். கால்கள் தளர்ந்து கண்கள் சொருகி செவிகள் கேட்க மறுத்து அமைதி காண்கிறேன். ஐம்புலனும் செயலற்று கிடக்கின்றேன் பூமாதேவி மடியில். உயிர் பிரிந்து உயர பறக்கிறேன். விண்ணை தாண்டி எங்கோ செல்கிறேன். தங்க கரங்கள் என் கைப்பிடிக்க நிமிர்ந்து பார்க்கிறேன். ஒளி தேகமாய் எம்பெருமான் புன்னகைத்து என்னை அழைக்க நான் திகைத்து என் நிலை மறந்து கண்ணீருடன் கைகள் கூப்புகிறேன். நீ வந்த பாதையை பார் என்கிறார் கடவுள். பிறந்ததிலிருந்து பார்க்கிறேன். இருகால் தடங்களை காண்கிறேன். பின் சில இடங்களில் நான்கு கால் தடங்களை காண்கிறேன். இது என்ன என வினவினேன். கடவுள் கூறினார், நீ கஷ்டப்படும் வேளையில் உன்னுடன் நானும் நடந்தேன் என்று. மிகவும் கஷ்டப்பட்ட தருணங்களை பார்க்கிறேன். அங்கே இருகால் தடங்கள். மிகவும் கஷ்டப்பட்ட வேளையில் இருகால் தடங்கள், இது ஏன் என வினவினேன். கடவுள் புன்னகைத்து கூறினார், உன்னால் நடக்க முடியாததால் உன்னை தூக்கி கொண்டு நான் நடக்கிறேன். அது என் கால் தடங்கள் என்று. கண்கள் நீரில் மூழ்க கடவுளின் கருணையை காண்கிறேன். நிழலாய் நம்மோடு இருக்கும் நிதர்சனமே நம் கடவுள்.